குட் மார்னிங் மக்களே. இன்றைக்கான மதுரை ஜாப் அப்டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட். இவங்க என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஏஜென்சி தான். ஹோம் அப்ளையன்ஸ் இதெல்லாம் வந்து ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து டேலி ப்ரைமில் நல்லா தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீமேல் கேட்டிருக்காங்க. 1 to 3 இயர்ஸில். லொக்கேஷன் வந்து எஸ்எஸ் காலனி சைடு வரும். நம்ம மதுரை எஸ்எஸ் காலனி. எக்ஸாக்டாக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனாட்சி ஃபேன் ஹவுஸ்லாம் காளவாசல் பைபாஸில் இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். சேல்ரி வந்து 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறது வந்து 10 to 7 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சண்டே லீவு தான். அடுத்து என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு architect கம்பெனி. இவங்களுக்கு architect designer கேட்டிருக்காங்க. சிவில் இல்லை ஆர்க்கு படிச்சிருந்தால் போதும், ஃப்ரெஷர் தான் கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஸ்கில்ஸ் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ கேட், ஸ்கெட்சப், லுமியான், அப்புறம் வந்து ரெண்ட்ரிங், என்ஸ்கேப் ரெண்ட்ரிங் இதெல்லாம் தெரிஞ்சு இந்த கோர்ஸ்லாம் முடித்து ஃப்ரெஷராக இருந்தால் கூட ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவனியாபுரத்தில். இவங்க ஒரு சோலார் பேனல் கம்பெனி. இவங்களுக்கு வந்து அக்கௌண்டன்ட் கம் அட்மின் மாதிரி கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து ரொம்பவே கம்மி தான். 9:30லேருந்து 5:30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 12 to 14 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா அவனியாபுரம் பைபாஸ் டிமார்ட் சர்க்கிள்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் சைட் சூப்பர்வைசருக்கு கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து ரெசிடென்ஷியலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் then salary வந்து மேக்ஸிமம் 18 to 20 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. இது லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா மதுரை அண்ணா நகரில். பைக் அண்ட் லைசன்ஸ் சொல்லியிருக்காங்க. சைட் மதுரையில் மட்டும்தான் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து graphicdesigner ஓப்பனிங் போகுது. பேசிக்காக என்ன நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப், கோரல் ட்ரா. லொக்கேஷன் வந்து மதுரையில் 3 இடத்துல போகுது கிராஃபிக் டிசைனருக்கு. சிம்மக்கல், தெற்குவாசல் and then K Pudur. Salary maximum 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் பொறுத்து டைமிங் மாறும் கைஸ். சேலரி வந்து 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். இவங்க என்ன மாதிரி மார்க்கெட்டிங் கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஏதோ ஒரு ஃபீல்டில் மார்க்கெட்டிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். 20லேருந்து 25 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் வந்து சிம்மக்கல்லில் இருக்கும். மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் வெளியே தான் போகிற மாதிரி இருக்கும். இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சியில் நாங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்டர்ஸ்லாம் பெரிய பெரிய கம்பெனிலேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான மாதிரி ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தினமும் தெரிஞ்சுக்கணும்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பை.